எது மிகவும் முக்கியமான உடலுறுப்பு? ஒரு தடவை உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் தங்களில் யாருடைய செயற்பாடு மிகவும் முக்கியம் வாய்ந்தது என விவாதித்தன. ஒவ்வொரு உறுப்பும் மற்றதை விட தான் தான் சிறந்தது, தான் தான் முக்கியமானது என பறைசாற்றின. அப்பொழுது அவை ஒரு நேரத்தில் ஒரு உறுப்பாக உடலை விட்டு வெளியே செல்லும் பொழுது உடல் எவ்வளவு நேரம் உயிர் வாழும் என பார்க்கலாம் என தீர்மானித்தன. முதலில் கை வேலை செய்யவில்லை, பின்னர் கால் வேலை செய்யவில்லை, பின்னர் தோள்கள் வேலை செய்யவில்லை. அதன் பின்னர் அவை மீண்டும் வந்து உடலிடம், நாங்கள் போன பின்னர் நீ எவ்வாறு இருந்தாய் என கேட்டன. அதற்கு உடலும் அவ்வளவு மோசமாக இல்லை என கூறியது. ஆனால் இந்த மூச்சு வேலை செய்யாமல் விட்டுவிட்டு போக ஆரம்பிக்கும் நேரம் வந்தபொழுது மற்ற எல்லா அங்கங்களும் தங்களது சக்தியையும் உணர்வையும் மெதுவாக இழந்துவிட ஆரம்பிப்பதனை உணர்ந்தன. அப்பொழுது அவைகளெல்லாம், தயவு செய்து போகாதே, நீ சென்றுவிட்டால் நாங்கள் நிச்சயமாக இறந்து விடுவோம். இப்பொழுது எங்களுக்கு புரிந்துவிட்டது, மூச்சுத்தான் நிச்சயமாக உடலின் மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த பகுதியென புரிந்து கொண்டோம் என கத்தின. எனவே இந்த மூச்சு என்றால் என்ன? அதனது சக்தி இல்லாது எந்த ஒரு மனிதனும் செயல்பட முடியாது. இதனைத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் நீங்கள் இதனை அறிந்து கொள்ள வேண்டும் என நான் விரும்புகின்றேன். நீங்கள் உயிர் வாழ்வதற்கு இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கின்றன என உங்களுக்கு வைத்தியர் சொன்னாலே போதும், உடனடியாக ஆண்டவனே என கூறி உங்களுக்கு ஞானோதயம் பிறந்துவிடும். உங்களை ஏதோ ஒன்று உயிருடன் வைத்திருக்கின்றது என்பதனை இப்பொழுதே புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதனுடைய பெயரை அறிந்திருக்க வேண்டுமென்று அவசியமில்லை. ஏதோ ஒன்று உங்களை உயிருடன் வைத்திருக்கின்றது. அவ்வாறு உங்களை உயிருடன் வைத்திருப்பது உங்களுக்கு ஒரு உதவி செய்கின்றது. அது உங்களுக்கு ஒரு அன்பளிப்பை தருகின்றது. அந்த கெடுதலான நாள் வரும் பொழுது உங்களுக்கு அந்த மூச்சின் பெறுமதி தெரிய வரும். நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆனால் உங்களுக்கு அப்பொழுது கிடைக்கும் அந்த புதிய அறிவை வைத்துக்கொண்டு உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். நீங்கள் மூச்சின் பெறுமதியை இப்பொழுது நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அதன் மூலம் நீங்கள் உங்களுக்கு கிடைத்த அறிவை ஆனந்தமாக அனுபவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் விரும்புகின்றேன். எங்களிடம் பாடசாலைகள், சர்வகலாசாலைகள், கல்லூரிகள் உள்ளன. எவ்வாறு ஒரு மொழியை கற்றுக்கொள்வது, எவ்வாறு பேசுவது, எவ்வாறு எழுதுவது மற்றும் கணிதம் என்பவற்றை நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நீங்கள் எவ்வாறு நீங்களாக இருக்க வேண்டும் என கற்றுக் கொடுப்பதற்கு எந்த ஒரு கல்வியும் இல்லை. யாருமே அதனை உங்களுக்கு கற்றுத்தருவதில்லை. உங்களது வாழ்க்கை முழுவதும் நீங்கள் மற்றவர்கள் உங்களை மதிக்க வேண்டும் என முயற்சி செய்தீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் மற்றவர்களுக்காகச் செய்தீர்கள். நீங்கள் உங்களுக்காக உங்களது வாழ்க்கையை வாழ்வதில்லை, ஆனால் வேறு யாரோ ஒருவருக்காக வாழ்கிறீர்கள். இந்த மூச்சு யாரின் உள்ளே வந்தது? அது உங்களின் உள்ளே வந்தது. உங்களின் உள்ளே வந்தது. உங்களால் உங்களது வாழ்க்கையின் ஒரு நிமிடத்தை வேறு யாரோ ஒருவருக்கு கொடுக்க முடியுமா? மக்களால் தங்களது வாழ்க்கையின் 5 நிமிடங்களை விற்க முடியுமென்றால் இந்த உலகத்தில் யாராவது ஏழைகளாக இருப்பார்கள் என நீங்கள் எண்ணுகிறீர்களா? செல்வந்தர்கள் அதிக பணத்தை கொடுத்து அவற்றை வாங்கி விடுவார்கள். ஆனால் உங்களால் அவ்வாறு செய்ய முடியாது. உங்களது வாழ்க்கையின் ஒரு நிமிடத்தை கூட வேறு யாரோ ஒருவருக்கு உங்களால் கொடுக்க முடியாது. அப்படியென்றால் நீங்கள் இந்த வாழ்க்கையை யாருக்காக வாழ்கிறீர்கள்? வாழ்க்கை வாழ்க்கையை உங்களுக்காக வாழ்கிறது. உங்களுக்கு என்ன தரப்பட்டுள்ளது? நீங்கள் உங்களது முதலாவது மூச்சை எடுத்த பொழுது அது ஆரம்பித்தது. உங்களுக்கு உயிர் வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் தரப்பட்டது. உண்மையிலேயே நீங்கள் உயிர் வாழ்வதற்கான சாத்தியம் உங்களிடம் உள்ளது. நீங்கள் மூச்சு எடுக்க ஆரம்பித்த பொழுது உங்களது வாழ்க்கை ஆரம்பித்தது.
நீங்கள் மூச்சு எடுப்பதை நிறுத்தும் பொழுது அது முடிவடையும். அது இந்த இசையின் ஆரம்ப சுரமாகவும் இறுதிச் சுரமாகவும் உள்ளது. அதற்கு இடையிலே உங்களிடம் என்ன உள்ளது? நீங்கள் மூச்சின் பெறுமதி என்னவென கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அங்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதன் பெறுமதியை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் அதுவே எல்லாமாக உங்களுக்கு அமைகிறது. எந்த ஒரு முயற்சியும் போடாமலே இந்த மூச்சு ஓடுகின்றது. அதனுடைய அசைவை உணருங்கள். அது இயல்பாகவே நடைபெறுகிறது. நான் கேட்காமலே என்னுள்ளே இந்த மூச்சு வருவது ஒரு ஆசீர்வாதம். அதற்காக ஒரு பொத்தானை அழுத்த தேவையில்லை, ஒரு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்த தேவையில்லை. ஒரு நேரத்துக்கு ஒரு மூச்சு என வருகிறது. அதற்கு கடந்து போன காலத்துடன் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அத்துடன் அதற்கு எதிர்காலத்துடனும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இந்த கணம் எனப்படும் நேரத்தில் மட்டுமே நீங்கள் உண்மையில் உயிர் வாழ்கிறீர்கள். உங்களால் எதிர்காலத்திலும் இருக்க முடியாது, இறந்த காலத்திலும் இருக்க முடியாது. எதிர்காலம் உங்களது விருப்பங்களாக உள்ளது. இறந்த காலம் உங்களது நினைவுகளாக உள்ளது. இப்பொழுது எனப்படும் இந்த கணம் உண்மையிலே ஒரு அற்புதமானதாகும். நாங்கள் எங்களின் உள்ளே வந்து போகும் இந்த மூச்சின் முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எங்களது வாழ்க்கை மாற்றமடையும். தெய்வீகத்தின் அடையாளம் உண்மையிலேயே உங்களது மூக்குக்கு கீழே உள்ளது. இந்த மூச்சு உங்களின் உள்ளே வந்து கொண்டிருக்கும் வரை நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்வதற்குரிய வல்லமை உங்களிடம் உள்ளது. அதுதான் அந்த உங்களுக்கான அடையாளம்.